ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆளவந்தார் தன்னுடைய சதுஸ்லோகியில் ஆரம்பிக்கும்போது பிராட்டியை பற்றி சொல்லும்போது பிராட்டி எப்படிப்பட்டவள், காந்தஸ்தே புருஷோத்தமகான்னு ஆரம்பிக்கின்றார். பிரியமான கணவனை, எந்த கணவன், யார் அது அப்படின்னு பார்த்தா புருஷோத்தமன் அப்படின்னு பயன்படுத்துகிறார். வேற எந்த பொருளையும் சொல்ல, காந்தஸ்தே நாராயணகான்னு சொல்லாமல் புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு பார்க்கும்போது புருஷோத்தமன்னா யார் அப்படின்னு பார்ப்போம். ஒருவன் மட்டும்தான் புருஷோத்தமன், வேற யாரும் இல்லை அப்படின்னு வேதங்களும் பிரபந்தங்களும் நமக்கு அறுதியிட்டு காட்டுகின்றன. கீதா ஸ்லோகம் ஒன்று புருஷோத்தமனை பற்றி சொல்றது. உத்தமஹா புருஷஸ்ய அப்படின்னு தொடங்கக்கூடிய அந்த ஸ்லோகம். அதில் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து புருஷர்களையும் ரெண்டு விதமாக பிரிக்கிறது, க்ஷரன் அக்ஷரன். க்ஷரன்னா யாருன்னா எல்லா பூதங்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பூதங்களும் க்ஷரன். ஏன்னா மாற்றத்துக்கு உட்பட்டவர்கள், மாறிட்டே இருப்பா. நம்ம மனசையே பாருங்கள், ஒரு நாள் ஒரு சமயம் உற்சாகமாக இருக்கும், ஒரு சமயம் உற்சாகம் குன்றி இருக்கும், ஒரு சமயம் நன்னா தெரியறது, ஒரு சமயம் தெரியாமல் போயிடுறது. இப்படி மாற்றத்திற்கு உட்பட்டு கொண்டிருப்பவர்கள் அக்ஷரன். இவ தான் முக்த ஆத்மாக்கள், பிரபன்ன கூட ஜன கூடஸ்தர்கள், மேலே இருக்க விண்வெளி வைகுண்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் முக்தாத்மாக்கள். அவர்களுடைய ஞானம் குறைவற்று இருக்கின்றது. எம்பெருமானுக்கு சமமாக அவர்கள் ஞானம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அக்ஷரன். ஆனால் புருஷோத்தமன் யாருன்னா எந்த ஞானமும் குறைவே இல்லை. இவர்கள் எல்லாரையும் அக்ஷரன் க்ஷரன் ரெண்டு பேரையும் தரிப்பவனாக இருக்கின்றான். எந்த குறைகளும் குற்றங்களும் அற்றவனாக இருக்கின்றான். அது மட்டும் இல்லை, இவர்கள் எல்லாரையும் நியமிப்பவனும் அவனே. அவன்தான் பரமாத்மா, அவன்தான் புருஷோத்தமன் அப்படின்னு சொல்றான். இந்த உலகத்தை பார்த்தாவே அச்சேதனங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தினப்படி மாறிட்டே இருக்குது. தன்னுடைய ரூபமே மாறுறது. ஒரு நாள் மண்ணாக இருக்குது, ஒரு நாள் பானையாக இருக்குது, மாறிட்டே இருக்குது, மாறக்கூடியது. அதுக்கப்புறம் சேத்தனங்கள்லாம் பார்த்தோம்னா ஞானத்தில் மாறிட்டே இருக்குது. நம்ம இப்போ பார்த்தா மாதிரி ஒரு நாள் மூடுன்னு சொல்கிறோம், ஐயோ எனக்கு மூடே இல்லை அப்படின்னும். அப்போது மாற்றங்களுக்கு உட்பட்டு கொண்டே இருக்கின்றோம். ஆனால் மாற்றங்களுக்கு அப்பாற்பட்டு, குற்றங்களுக்கு அப்பாற்பட்டு எந்த விதமான தீண்டுதலும் இல்லாமல் இருக்கக்கூடியவன் தான் புருஷோத்தமன். அப்படிப்பட்டவன் யார்னா ஸ்ரீமன் நாராயணன் ஒருவனே. அவன் இந்த இவர்களை படைத்து இவர்களை நீக்கமர நிறைந்து இருக்கின்றான். அவன் எப்பவுமே குறையறது இல்லையே. ஒரு பெருமாள் வந்து பன்றியாக அவதாரம் எடுக்கின்றார். எடுக்கும்போது என்ன, அவருடைய ஞானமோ அவருடைய பராக்கிரமமோ ஏதாவது குன்றி விடுகின்றதான சக்தி எதுவுமே குன்றவில்லை. அவர் அப்படியே தான் இருக்கார், பவித்திரமாகத்தான் இருக்கின்றார். அவருக்கு அவருடைய எந்த ஒரு குணங்களும் குறைவதே இல்லை, எதுவும் நீக்கமர நிறைந்தே இருக்கின்றன அப்படிங்கிறது தான். அதனால தான் அவர் புருஷோத்தமன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.